விழுப்புரம் நாகப்பட்டினம் தேசிய நெடுஞ்சாலை 4 வழிச்சாலை வேலை முடிந்து 6 மாதங்களாகியும் கண்டமங்கலம் ரயில்வே வேலை இன்னும் முடியாததால் அருகில் உள்ள அனைத்து கிராம மக்களும் மற்றும் கண்டமங்கலம் பொதுமக்கள், மாணவர்கள் மற்றும் விவசாயிகள் அனைவரும் வந்து துயரத்தை அடைந்து கொண்டனர். எனவே அதுக்கான மாபெரும் போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கு. அதை பற்றின காணொலி.
ஒன்றும் கவலை இல்லை. இந்த ரோடு எங்க ஊர், எங்க ஊர்ல வந்து நீ எப்படியா வந்து அடிப்ப? எங்க அனுமதி இல்லாம உனக்கு யார் அந்த அதிகாரத்தை கொடுத்து? என்கிட்ட கேட்காம கொள்ளாம இந்த ரோடை மூடுறதுக்கு உனக்கு யாருக்கு அதிகாரம் கொடுத்து? நீ டெண்டர் எடுத்தா உன் வேலையை பாரு, என்கிட்ட கேட்கணும். நீ குறைஞ்சபட்சம் எங்க ஊராட்சி மன்ற தலைவருக்கு அனுமதி வாங்க நீ ஃபர்ஸ்ட்ல இந்த ரோடை மூடுறதுக்கு. ஆக எங்ககிட்ட கேட்காம நீ வந்த வேலையை இனிமேல் நீ செய்ய முடியாது என்பதை எச்சரிக்கை கடமைப்பட்டிருக்கிறேன். உடனடியாக வருவாய். போராட்டம் அறிவித்து பேச்சுவார்த்தைக்கு வராத நகை நிறுவனத்தை கண்டிக்கிறோம், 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 பொதுமக்கள் கண்டிக்கிறோம். வருவாய்த்துறையை காவல்துறை, வருவாய்த்துறையை காவல்துறை ஏற்பாடு செய், ஏற்பாடு செய். முத்தரப்பு பேச்சுவார்த்தைக்கு ஏற்பாடு செய், ஏற்பாடு செய். வருவாய்த்துறையை காவல்துறை, வருவாய்த்துறையை காவல்துறை கட்டுப்படுத்து, கட்டுப்படுத்து. நகை நிறுவனத்தை கட்டுப்படுத்து. வருவாய்த்துறையை காவல்துறை ஏற்பாடு செய், ஏற்பாடு செய். முத்தரப்பு காவல்துறை இந்த கோரிக்கைகளை அடங்கிய இந்த துண்டறிக்கையில் இருக்கிற கோரிக்கைகளை உடனே ஏற்கிற அடிப்படையில ஒரு பேச்சுவார்த்தை இன்றைக்கே இல்லை நாளைக்கோ நீங்க நடத்தி இதற்கு தீர்வு காண வேண்டும். தொடர்ந்து இந்த போராட்டக்குழு தொடர்ந்து செயல்படும். எங்களுடைய கோரிக்கை இது மட்டும் இல்லை, ஒரு சாதாரண கோரிக்கை தான். இது நினைச்சா இன்னைக்கே இல்லை நாளைக்கே கூட முடிச்சிடலாம். ஆனால் இந்த கிராமத்தை வளர்ச்சி அடைய வேண்டிய கடமை எங்களுக்கு இருக்கு. இது சுத்துப்பட்ட கிராமம் முழுக்க விவசாய கிராமங்கள். இங்க இருக்கிறவங்க பூரா ஏதாவது நெல், கம்பு, சோளம் என்னென்ன விலை ஏதோ அதெல்லாம் கமிட்டிக்கு போகணும்னா கண்டமங்கலம் வழியா தான் போவோம். இது எல்லாத்தையுமே கருத்து எதுவுமே கருத்தில் கொள்ளாம நினைச்சா ஒரு திப்பு திப்புன்னு ஒரு கேட்ட மூடி வேலை செய்யறோம்னு சொன்னா சரி, அதை உடனே செஞ்சா கூட பரவாயில்ல. அவன் ஒரு மாசமா கிடப்புல போட்டான். நீ யாரை கேட்டு மூடின, யாரை கேட்டு நிறுத்தின, என்னன்னு ஒண்ணுமே புரியல. அதனால அரசு நீங்க உடனடியாக கவனம் செலுத்தணும். குறிப்பா நம்முடைய சேர்மன் அவர்கள், இந்த கவுன்சிலர் அவரும் இதுல ஒரு சிறப்பு கவனம் எடுத்து அவர் தலைமையிலே கூட ஒரு பேச்சுவார்த்தை நடத்தி ரெண்டு ஒரு நாள்ல இந்த கோரிக்கைக்கு முடிவு தெரியணும். அப்படி இல்லைன்னு சொன்னா இந்த கிராம பொதுமக்கள் சார்பாகவும் அனைத்து கட்சி சார்பாகவும் இந்த கோரிக்கைகளை, குறிப்பா இந்த ரோடெல்லாம் நாங்களே திறந்து விட்டுருவோம். நாங்க யாருக்கும் பயப்பட மாட்டோம். எந்த கேஸு வம்பு வழக்கு எல்லாத்தையும் பார்த்தவங்க இங்க எல்லாமே உட்கார்ந்து இருக்காங்க. அதனால கேர்லெஸ்ஸா இருக்காதீங்க, தயவு செய்து நான் சொல்றது கேளுங்க. இல்லைன்னு சொன்னா இங்க இருக்கிற காவல்துறைக்கு வம்பு வந்து சேரும், இங்க இருக்கிற வருவாய்த்துறைக்கு வம்பு வந்து சேரும். எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீ என்ன ஒரு கேஸ் போட ரிமாண்ட் பண்ண நாங்க ஜாலியா எடுத்துட்டு வந்துருவோம். பொதுமக்களுடைய பிரச்சனை தயவு செய்து கவனம் செலுத்துங்கள், கவனம் செலுத்துங்கள் என்று சொல்லி இந்த போராட்டம் இந்த கோரிக்கை எல்லாம் வெற்றி பெற வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் சார்பாக கேட்டுக்கொண்டு தொடர்ந்து பொதுமக்களுக்கு ஆதரவாக நாங்கள் நிற்போம் நிற்போம் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி இடம் சார்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த மக்களுக்கு எதிரானது எதுவுமே இங்க தேவையில்லையா? பீகார்ல கட்டுற பாலம் மாதிரி கிடையாது இது. பீகார்ல கட்டுற பாலம் மாதிரி கிடையாது இது. நீங்க இதை கட்டுகிறீங்களா பாலம், பெருமழை வந்தா வேண்டும் என்று இந்த நேரத்திலே கேட்டுக்கொள்கிறேன். அதே போன்று நீங்க ரோட்டை விட்டுட்டீங்கப்பா, சின்னவாச சமுத்திரம் போய் அப்படி போகடான்னு விட்டுட்டீங்க. போய் பாருங்க, தயவு செய்து மருதூர்ல இருந்து ஆழியூருக்கு போற ரோட்டை கொஞ்சம் போய் பாருங்க. இந்த கொடுமை எங்களுக்கேயா? நாகப்பட்டினம் ரோடு எங்களுக்கேயா? எங்களுக்கு நீ போட்டுனா இடத்தை எடுப்பு கண்டமங்கலம் ரயில்வே பாலத்தை சரி பண்ணாம நீ ஏடா 400 கிலோமீட்டர் போட்டு போற? தேசிய நெடுஞ்சாலை நிர்வாகியை பார்த்து நான் கேட்கிறேன், 400 கிலோமீட்டர் ரோடு நீ போடுற, கண்டமங்கலத்துல பர்டிகுலர் இடத்துல சரி பண்ணாத நீ ஏன் மற்ற இடத்துல போற? உன்னுடைய டீமை பூரா ஒட்டுமொத்த பயன்பாட்டுக்கு வரும்போது கடை வச்சுக்கிறவங்க பூரா அவங்க இருக்க மாட்டாங்க. கரண்ட் பில்லு கட்ட முடியாம, வாடகை கொடுக்க முடியாம அந்த அட்வான்ஸ் பணத்தை திருப்பி வாங்கிட்டு ஓடுவாங்க. அன்னைக்கு வேற ஒரு ஆள் தான் அங்க வருவாங்க. எம்மா நாளைக்கு தாக்கு பிடிக்க முடியும்? ஆகவே இப்பேற்பட்ட ஒரு மோசமான செயலை கண்டிக்காத யாருமே இங்க இருக்க முடியாது. கண்டித்தே ஆக வேண்டும். இவர்களை இவ்வளவு கொடுமை செய்தவர்களை இன்னும் கேட்டால் கண்டித்தே ஆக வேண்டும். இந்த சாலையினுடைய
குறிப்பாக கண்டமங்கலம் கிராமத்திலே இன்னைக்கு கிட்டத்தட்ட இந்த ஓராண்டு காலமாக இந்த வேலை ஆரம்பிச்சதுல இருந்து ஒரு பக்கம் வேலை நடந்திருந்தாலும் இந்த மேம்பால பணி ஆரம்பிச்சதுல இருந்து இந்த ஊரே ஒரு ஒரு கண்டமங்கலம் ஊராட்சி கிட்டத்தட்ட ஒரு 4500 ஓட்டுக்குள்ள இடம் இன்னைக்கு மூணு பகுதியா பிரிஞ்சு போயிருக்குது. குறிப்பாக பாத்தீங்கன்னா அந்த பக்கம் மேற்கு பகுதி தயார் பண்ணணும். இப்ப வந்து ஒரு பாலத்தை இழுத்து வச்சிருக்கிறாங்க, மேம்பால பணியில ஒண்ணு இழுத்துட்டாங்க, அதை இறக்க வேண்டிய வேலை இருக்குது. இன்னொரு இன்னொரு பாலத்தை இழுக்க வேண்டிய வேலை இருக்குது. ஒரு பாலத்தையாவது முதல் கட்டமா உடனடியாக துவைக்க இந்த ஒரு மாத காலத்துல எங்களுக்கு வந்து அந்த போக்குவரத்தை
மக்களுக்கு அரசாங்கமா, அரசாங்கத்துக்கு மக்களா என்பதை போல இன்று இந்த தேசிய நெடுஞ்சாலைத்துறை NHA நிர்வாகமானது.
பல கட்ட போராட்டங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆனால் இந்த தேசிய நெடுஞ்சாலைத்துறை நாகப்பட்டினம் இதை பற்றி எல்லாம் கவலை கொள்ளவில்லை. ஏன் என்று சொன்னால் அவருக்கு ஒரே ஒரு கவலை, கெங்கராம்பாளையத்தில் இருக்கிற டோல்கேட்டை திறந்துவிட்டு பணம் வாரி கொட்டி சம்பாதிக்க வேண்டும். அதுதான் அவங்களுடைய நோக்கம்.
இதிலே எவ்வளவு பிரச்சனை இருக்கிறது. இதற்கு வரைபடம் போடும் பொழுது இந்த பகுதியிலே ஊராட்சி அலுவலகங்கள் இருக்கின்றது, பள்ளிகள் இருக்கின்றது, மருத்துவமனை இருக்கின்றது, இன்னும் ஏனைய வர்த்தக நிறுவனங்கள் இருக்கின்றது. ஆனால் நடந்த பின் தான் எல்லோரும் கண் கட்ட பிறகு சூரிய நமஸ்காரம் என்பது போல் அவன் இந்த இரு பாதையிலும் இந்த இரு வட்டாரில் உள்ள மாணவர்கள் தான் இங்கே படிக்கின்றார்கள். எனவே அவர்களுக்கு அந்த மேம்பாலம் கட்டித்தர வேண்டும் என்று நான் எங்களை கட்சி சார்பில் பல போராட்டங்கள் நடத்தியிருக்கிறோம். நானே போராட்டம் நடத்தியிருக்கிறோம். ஆனால் இப்படிப்பட்ட விஷயங்கள் மட்டுமல்ல, இது மட்டுமல்ல, சென்ற வாரத்துல மாவட்ட ஆட்சியரை சந்திச்சு இந்த பகுதி தனி தாலுகாவாக அறிவிக்க வேண்டும். அதே போல இந்த தொகுதி கைவிட்டு போய்விட்டது. வானூர் தொகுதி
அவர்களே, இங்கு நடக்கும் பொதுமக்களின் வேண்டுகோளை தயவு செய்து உங்களது குறிப்பாணை மூலம் உங்களது உயர் அதிகாரிகளுக்கும் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களுக்கும் நன்கு விரிவான அறிக்கை கொடுத்து விரைந்து நடவடிக்கை செய்யுமாறு உங்களை தெய்வமாக நினைத்து கரம் கூப்பி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன் ஐயா. எந்த போராட்டம் வந்தாலும் காவல்துறையுடைய அறிக்கை தான் செல்லும் முதல்ல. அதனால்தான் உங்களை பார்த்து தெய்வமா நின்று கேட்டுக்கிறோம். முதல்ல செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஊர் கூடி இழுத்தால்.
சரி செய்து கொடு, சரி செய்து கொடு. நகை நிர்வாகமே சரி செய்து கொடு. கண்டமங்கலம் ரயில்வே மேம்பால பணிகளை சரி செய்து கொடு. விரைந்து முடி, விரைந்து முடி. நகை நிறுவனமே விரைந்து முடி. கண்டமங்கலம் மேம்பால பணியை விரைந்து முடி, விரைந்து முடி, விரைந்து முடி, விரைந்து முடி. நகாய் நிறுவனமே, நகாய் நிறுவனமே. நெடுஞ்சாலை பேச்சுவார்த்தைக்கு நகாய் நிறுவனமே, நகாய் நிறுவனமே அமைத்து கொடு, அமைத்து கொடு. வள்ளலார் பள்ளி மாணவர்களுக்கு மேம்பாலம் அமைத்து கொடு, அமைத்து கொடு, அமைத்து கொடு, அமைத்து கொடு, அமைத்து கொடு. வள்ளலார் மேல்நிலை பள்ளி எதிர்புறத்தில், எதிர்புறத்தில் செல்வதற்கு இரும்பு பாலம் அமைத்து கொடு, அமைத்து கொடு. தமிழக அரசு, தமிழக அரசு உடனடியாக ஏற்பாடு செய்.
உடனடியாக ஏற்பாடு செய்.
கண்டமங்கல பொதுமக்களின்
கண்டமங்கல பொதுமக்களின்
கோரிக்கையை தீர்ப்பதற்கு முத்தரப்பு பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு ஏற்பாடு செய். விடமாட்டோம், விடமாட்டோம்,
விடமாட்டோம், விடமாட்டோம்,
விடமாட்டோம், விடமாட்டோம்.
விடமாட்டோம், விடமாட்டோம்.
தொடர்ந்து போராடுவோம், எச்சரிக்கிறோம், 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 எச்சரிக்கிறோம். நகாய் நிறுவனத்தை எச்சரிக்கிறோம், எச்சரிக்கிறோம், எச்சரிக்கிறோம். நகாய் நிறுவனத்தை எச்சரிக்கிறோம். தமிழக அரசு, தமிழக அரசு கண்காணிக்க வேண்டாமா, கண்காணிக்க வேண்டாமா? சாலை போடும்போது, சாலை போடும்போது விதிமுறைகளை கண்காணிக்க வேண்டாமா? விதிமுறைகளை கண்காணிக்க வேண்டாமா? தமிழக அரசு சாலை போடும் பணியை காட்டி கண்டமங்கலம் கிராமத்தை துண்டாடாதே, துண்டாடாதே, சரி செய்து கொடு, சரி செய்து கொடு, ஓரிரு நாளில் சரி செய்து கொடு, சரி செய்து கொடு, சரி செய்து கொடு, ஓரிரு நாளில் சரி செய்து கொடு. விடமாட்டோம், விடமாட்டோம், மக்கள் பிரச்சனையை விடமாட்டோம். வேடிக்கை பார்க்க மாட்டோம், வேடிக்கை பார்க்க மாட்டோம். நகாய் நிறுவனம் செய்கின்ற, நகாய் நிறுவனம் செய்கின்ற அடாவடி தனத்தை வேடிக்கை பார்க்க மாட்டோம், அடாவடி தனத்தை வேடிக்கை பார்க்க மாட்டோம். வெல்லட்டும், வெல்லட்டும், மக்கள் போராட்டம் வெல்லட்டும், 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 மக்கள் போராட்டம் வெல்லட்டும். வருவாய்த்துறை, காவல்துறை ஏற்பாடு செய், ஏற்பாடு செய். முத்தரப்பு பேச்சுவார்த்தைக்கு ஏற்பாடு செய், ஏற்பாடு செய்.
நடவடிக்கை எடுக்காமல் ஒரு ஏனோ தானோ என்ற தான் தோன்றித்தனமான ஒரு நடவடிக்கையாக நெடுஞ்சாலைத்துறையும் நாகை அமைப்பும் எடுத்து இன்னைக்கு செயல்பட்டு
எடுத்துட்டு நாங்கள் அரசியல் சார்பாக அனைத்து கட்சியின் சார்பாக இன்றைக்கு போராடக்கூடிய இடத்தை நாங்கள் தலைப்பட்டிருக்கிறோம். போராட்டம் இல்லாமல் யார் ஆட்டமும் செல்லாது என்பதை இந்த இடத்திலே நான் பதிவு செய்கிறேன். ஏனென்று சொன்னால் மக்களுடைய பிரச்சனை இந்த ரோடெல்லாம் யாருக்கும் கிடையாதுங்க. நம்மள மாதிரி இல்லாதப்பட்டவனுக்கு கஞ்சிக்கு இல்லாத இந்த ரோடு கிடையாது. இந்த ரோடெல்லாம் வந்து இருக்கப்பட்ட டாடா, பிர்லா, அம்பானி, பெரிய பெரிய நில முதலாளித்துவ, அதாவது கம்பெனி முதலாளிகளுக்கு தான் இந்த ரோடு. ஏன்னா முன்னெல்லாம் பாத்தீங்கன்னா அவங்களோட பொருளாதார பொருள் வந்து அதிக நேரங்கள் டிரான்ஸ்போர்ட்ல போவோம். இன்னைக்கு பாத்தீங்கன்னா குறுகிய காலத்துல வந்து அந்த டிரான்ஸ்போர்ட் போகுது. இப்போ போகும்போது அவங்க இடத்துல என்னன்னா, இது ஏழைக்கு போட்ட ரோடெல்லாம் கிடையாதுங்க, பெரும் முதலாளிகளுக்காக போடப்பட்ட ஒரு தொடர்பு, முதலாளிகளுக்குள்ள ஒரு தொடர்பு ஏற்படுத்துவதாக தான் இந்த ரோடு. அதனாலதான் இன்னைக்கு பாத்தீங்கன்னா எந்த இடத்துல இந்த ரேஷன் கடை இருக்கு, ரேஷன் கடை எதிர்க்க பாத்தீங்கன்னா அந்த இடத்துல நூத்துக்கணக்கான மக்கள் நின்று தன்னுடைய பசிக்கு அரிசி பருப்பு வாங்குற இடம். அந்த இடம் அப்படியே பிதிக்கிட்டு இருக்குது. எந்த நேரத்துல சரிஞ்சு விழுன்னு யாருக்கும் தெரியாது. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா ரயில்வே ஸ்டேஷன் மூளை, அந்த மூலையில பாத்தீங்கன்னா அப்படியே இப்படி பெண்டா இருக்கு. இதுக்கு நன்றி.
தேசிய நெடுஞ்சாலைத்துறை நிர்வாகத்தை கண்டித்து நடைபெறுகின்ற இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு பெருந்திரளாக வருகை புரிந்திருக்கின்ற அனைத்து அரசியல் கட்சி தலைவர்களுக்கும், உள்ளாட்சி பிரதிநிதிகளுக்கும், வியாபாரிகளுக்கும், விவசாய பெருங்குடிகளுக்கும் அனைவரும் நம்ம.
கண்டித்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிற இந்த ஆர்ப்பாட்டத்தினுடைய தலைவர் அருமை சகோதரி பிரியதர்ஷினி முருகன் அவர்களே, இந்த கிராமத்தை சேர்ந்த பெரியவர்களே, தாய்மார்களே, வியாபார பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ஆர்ப்பாட்டம் கிராம பொதுமக்கள் சார்பாக ஒருங்கிணைக்கப்பட்டிருந்தாலும் இது ஒரு வினோதமான ஆர்ப்பாட்டம். அரசியல் தளத்திலே எதிரும் புதிருமாக இருக்கக்கூடிய எல்லா கட்சி சார்ந்தவர்களும் அந்த கட்சியினுடைய ஆளுமைகளும் இங்கே வந்து அமர்ந்திருக்கிறார்கள். காங்கிரஸ் பேரியக்கமாக இருந்தாலும் சரி, பாரதிய ஜனதா கட்சியாக இருந்தாலும் சரி, அல்லது இடதுசாரிகளாக இருந்தாலும் சரி, திமுக அதிமுக இருந்தாலும் சரி, ஒவ்வொருவருக்கும் ஒரு ஒரு கொள்கை கோட்பாடுகள் இருக்கலாம். இந்த நகை சாலை என்பது மத்திய அரசு திட்டத்திலே வரக்கூடிய ஒரு சாலை. ஆனால் இதற்கு நிலம் எடுத்து தருவதெல்லாம் மாநில அரசினுடைய வேலை. இப்படி மத்திய அரசும் மாநில அரசும் சம்பந்தப்பட்ட இந்த பணி பொதுமக்களுக்கு தற்போது இடையூறாக இருக்கிறது என்கின்ற காரணத்தினால், குறிப்பாக கண்டமங்கலம் அந்த கிராமத்தை மூன்று துண்டாக பிரித்திருக்கிறார்கள் என்கின்ற அடிப்படையில், மேலும் இந்த சாலை போடும் பணியால் மக்கள் அவதிப்படுகிறார்கள், இதனை உடனடியாக சரி செய்ய வேண்டும் என்கின்ற சில கோரிக்கைகளை முன்வைத்து இந்த ஆர்ப்பாட்டத்தை இங்கே நடத்தி கொண்டிருக்கிறோம். பல்வேறு அரசு சார்ந்த நிறுவனங்கள் எல்லாம் இருக்கிற இந்த இடம் ஒரு முக்கியமான ஒரு போக்குவரத்து பயன்பாட்டுக்குள்ள ஒரு கிராமமாக இந்த கிராமம் இருக்கிறது. அதுவும் இது ஒரு வளர்ந்து வரும் கிராமமாக விளங்கிக் கொண்டிருக்கிறது. ஆக இந்த கிராமத்திலே நான் எடுத்தேன் கவித்தேன் என்று ஒரு போக்குவரத்தை திடுமென தடை செய்துவிட்டு அதை கிடப்பில் போடுவது எந்த விதத்திலும் சரியான விஷயமாக இருக்க முடியாது. அதனால்தான் பல்வேறு முரண்பாடுகள் இருந்தாலும் அரசியல் முரண்பாடுகள் பல்வேறு இருந்தாலும் இந்த விஷயத்திலே ஊராட்சி மன்ற தலைவர் தலைமையிலே இந்த கிராமம் அணிதிரண்டு அனைத்து கட்சியினரும் இங்கே அமர்ந்திருக்கிறார்கள் என்பதனை இங்கே எச்சரிக்கை கடமைப்பட்டிருக்கிறேன். ஏன்னு சொன்னா நீ ரயில்வே கேட்டை மூடுற, ரயில்வே கேட்டை மூடணும்னா எங்களுக்கு மாற்று பாதை அமைத்து தரணுமா இல்லையா? ஃபர்ஸ்ட்ல முதல்ல இருந்த சாலையை நீ மூடும் போது இன்னொரு சாலை பக்கத்திலே அமைச்சு கொடுத்த, ரயில்வே போறதுக்கெல்லாம் அந்த ட்ராக் இங்க எப்படி இருக்கோ அதே போல இன்னொரு சாலை அமைச்சு கொடுத்துட்டு நீ ஒரு வேலையை செஞ்ச. இனி ஒட்டுமொத்தமா ரயில்வே ட்ராக் மூடுற. அப்ப ரயில்வே ட்ராக் மூடும் போது இங்க இருக்கிற பொதுமக்கள் கண்டமங்கலத்துக்குள்ளே அடுத்த கிராமத்திற்கு செல்வதற்கு இந்த சாலையை இணைப்பதற்கு நீ ஒரு சாலை போட்டு கொடுத்துருக்கோம். அதற்கு இந்த திட்டத்துல இடம் இருக்கு, அதற்கு பணம் ஒதுக்கிருக்கிறான். அதெல்லாம் செய்யாம நீ சாலை டக்குன்னு வந்து அந்த ரயில்வே மேம்பாலத்தை மூடிட்டு நீ மக்கள் எல்லாம் மண்ணை வழியா போங்க, ஆழியூர் வழியா போங்க அப்படி திருப்பி விட்டுட்டா என்ன இது ஒரு விஷயம்? அது இதை யாரும் கண்டுக்க மாட்டாங்க, கேட்க மாட்டாங்கன்ற திமிர்ல இந்த நகாய் நிர்வாகம் இருந்தால் நிச்சயமாக மக்கள் ஏதோ விதத்தில் இன்றைக்கு அணிதிரண்டிருக்கிறார்கள். உள்ளபடியே மகிழ்ச்சியாக இருக்கிறது. கண்டமங்கலம் கிராமத்திலே அனைத்து கட்சியினரும் பொதுமக்கள் சார்பாக ஊராட்சி மன்ற தலைவர் தலைமையிலே அணிதிரண்டு இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்துவது மிக மகிழ்ச்சியாக இருக்கிறது. இந்த அமைப்பு, இந்த போராட்டம் தொடரும். ஏன்னு சொன்னா கண்டமங்கலத்துக்கு நிறைய தேவை இருக்கிறது. கண்டமங்கலத்துடைய வரலாறுகள் இங்கே சிதைக்கப்படுகிறது, மறைக்கப்பட்டிருக்கிறது, மறைக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. கடந்த காலங்களிலே கண்டமங்கலம் சட்டமன்ற தொகுதி இருந்து இன்னைக்கு கண்டமங்கலம் சட்டமன்ற தொகுதி இல்லை. கண்டமங்கலம் சட்டமன்ற தொகுதி ரெண்டு தொகுதியா மாறி போச்சு. விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதியா மாறி போச்சு, வானூர் சட்டமன்ற தொகுதியா மாறி போச்சு. அதே போல இந்த மக்களுடைய நீண்ட நாள் கோரிக்கை கண்டமங்கலத்தை தலை இடமாக கொண்டு ஒரு தாலுகாவாக அறிவிக்க வேண்டும் என்ற கோரிக்கை கடந்த 10 ஆண்டு காலமாக மக்கள் மத்தியிலே ஒலித்துக் கொண்டிருக்கிறது. அந்த கோரிக்கைக்காக இன்றைக்கு துவங்கி இருக்கிற இந்த அமைப்பு தொடர்ந்து இருக்க வேண்டும். நம்முடைய இலக்கு என்பது இந்த நகாய் நிறுவனத்தை கண்டித்து நடத்துவது மட்டுமல்ல, கண்டமங்கலத்தை தலைமையிடமாக கொண்டு தாலுகாவாக அறிவிக்க வேண்டும். அதற்கு இங்கே வந்திருக்கிற அனைவரும் நாமெல்லாம் தொடர்ந்து.
வாழ் மக்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கம். இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை எந்த ஒரு கட்சியும் பொறுப்பு, இதுதான் ஒரு அதிசயம். இது எங்கேயுமே நடக்காது. ஏன்னா இது கண்டமங்கலம். இது இந்த கண்டமங்கலத்துல இருக்கிற மாநில கட்சியிலிருந்து எல்லா கட்சியுமே, மத்திய கட்சி, மாநில கட்சி, எல்லா கட்சியும் ஒண்ணு சேர்த்து இது தமிழ்நாட்டில், இந்தியாவிலே இங்க நடக்கிற ஒரு அதிசயம் இது. அதனால வந்துக்கிற அத்தனை கட்சி, அரசியல் கட்சி பிரமுகர் அனைவருக்கும் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கே எங்களுக்கு பாதுகாப்பு அளித்த காவல்துறை மற்றும் வணிகர்கள், பத்திரிகை துறை, எங்க சாமினா போட்டவங்க, மைக் செட்டு கொடுத்தவங்க, வியாபாரிகள், அதே மாதிரி இருக்கிற பத்திரிகையாளர் அனைவருக்கும் பணிவார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இப்ப நாங்க பேசினே இருக்கோம், ஆரம்பிக்கும் போது 10 நாள் ஆகுது நாங்க இந்த ஆர்ப்பாட்டம். இது வரைக்கும் யாரும் கூப்பிட்டு பேச போகல. ஆனா இப்ப நாங்க பேசினே இருக்கும்போது நகையில வந்து வந்துருக்காங்க, இவங்க வந்துருக்காங்க. நீங்க யாரு என்னன்னு எங்களுக்கு தெரியும். பிடி வரணும், திட்ட அலுவலர் வரணும், அதே மாதிரி இந்த இதுல இருக்கிற வந்து இந்த ஜிஎம் வரணும். வந்து பேசுங்க, பொதுமக்கள் பேசி இவங்க குறைக்க தான் நீங்க ரோடு போறது. ஆகவே எல்லாமே பேசாங்க, திருப்பி பேசணும் நான் வரல. அதனால காவல்துறைக்கு சொல்றேன், நகாயில இருக்கிறவங்க திட்ட இயக்குனர், அது எப்படி இந்த திட்ட அலுவலர் அவங்க சும்மா இந்த சைடுல இருக்கிற இன்ஜினியர்ஸ் எல்லாம் வந்து யாரும் பேச்சுவார்த்தை பண்ண மாட்டாங்க. ஆக அனைவருக்கும் நன்றி கலந்த வணக்கத்தை சொல்லி.
அதிகாரி யாரும் வர சொல்லுங்கன்னு சொல்ல வந்திருக்கிறாங்க. அவங்க என்ன உங்களுடைய கோரிக்கை இப்போ தற்காலிகமாக என்னவா சொல்லுவாங்க, நீங்கள் தனியாக உட்காந்து பேசுறது போகிறதுன்றது அது அடுத்த விஷயம். சரியா? இப்போதைக்கு வந்திருக்கிறாங்க.
சர்வீஸ் ரோடை இணைச்சு விடணும், அவ்வளோதான்.
தெரியப்படுத்தணும்.
சரிண்ணா.
டிபிஎல் டிபார்ட்மெண்ட்ல இருந்தும் அவங்க சம்மந்தப்பட்ட அதிகாரிகள் வந்திருக்கிறாங்க. சரியா? நம்மளுடைய கோரிக்கை என்னன்னு அவங்க கிட்ட சொல்லுவோம். எல்லாருமே சீக்கிரமாக அந்த பணியை வந்து நிறைவு பண்ணணுன்றது தான் எல்லாருடைய ஆர்வமும். சரிங்களா? எங்களுக்கும் சரி உங்களுக்கும் சரி அவங்களுக்கும் அதான் அதை சொல்கிறாங்க. அவங்க அந்த ரயில்வே டிபார்ட்மெண்ட்டை வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. பட் நமக்கான கேள்விகளுக்கு பதில் சொல்ல கடமைப்பட்ட அந்த தரப்புலேருந்து வந்திருக்காங்க. நீங்கள் என்னன்னு கொஸ்டின் பண்ணுங்க, நமக்கு சீக்கிரம் வேலை முடியணுன்றது தான் கான்செப்ட். அதை கேளுங்க சார், அவங்க சொல்லுவாங்க.
சரி, அறிவுக்கும் நம்ம போலீஸ் போகணுமா? அப்போ நீங்கள் என்ன திட்டமிட்டீங்க? நீங்கள் யாரை கூட்டி திட்டமிட்டீங்க? கண்ணமலத்தி மக்களை கூட்டிங்களா? பொதுமக்களை கூட்டிங்களா? அந்த ஊர் 5 ஊர் பஞ்சாயத்து கூட்டிங்களா? திட்டமிட்டீங்களா நீங்கள்? நீங்கள் எப்படி? சரி, இதை கேட்குறேன். பாண்டிச்சேரியில் கூடப்பாக்கம் 1, பரம்பு 1, சுல்தான்பேட்டை 2, முத்துமல்லாபாளையம் 2 கிலோமீட்டருக்கு அருமாத்துபுரம் 2 கிலோமீட்டர் 5 ரயில்வே கேட்டிருக்கு.
1.5
கெண்டி இரு 2 கிலோமீட்டர் வச்சுக்க, 2 கிலோமீட்டர் 5 ரயில்வே கேட்டிருக்கு. கெண்டிங்க போட்டால் தர வழியாக இங்கே ஆழியூர், இது வந்தால் 7 கிலோமீட்டர். நான் வந்து விவசாயி ஈடுபாடு இருக்குமானா தர வழியாக வந்து 7 கிலோமீட்டர் வரணுமா? 7 கிலோமீட்டர் வரது நீங்கள் திட்டமிட்டீங்களா? நீங்கள் என்ன திட்டமிட்டீங்க? யாரை கூட்டிங்க? எந்த மக்களை கேட்டீங்க? திட்டமிட்டு நீங்கள் கேட்டீங்களா? இது நீங்கள் செஞ்சீங்களா? நீங்கள் சார் 1000 கிலோமீட்டருக்கு வந்து சொகுசாக போயிடுவா சார். நான் பிறந்த ஊரில் 2 கிலோமீட்டர் சுற்றணும். ஒரு இடம் வரது 2 கிலோமீட்டர் சுற்றணும். கண்ணம்மாள் தான் வடக்கு தெற்குன்னு பிடிச்சிட்டீங்க.
பார்த்தீங்கன்னா தெரியும், இப்போ பிபிசி பேவரம் நிற்கிது. இந்த ஒர்க்கும் ஸ்பீடப் பண்ண சொல்லியிருக்கோம். இந்த மந்த் எண்டுக்குள்ள சர்வீஸ் ரோடு பண்ணி கொடுத்துருவாங்க சார். அடுத்தது அந்த ஸ்கூல் கிராசிங்க்கு ஒரு ஃபுட் ஓவர் பிரிட்ஜ் ஆல்ரெடி வந்து பேசியிருப்பாங்க, கேட்டிருக்கீங்க. நாங்கள் அதை வந்து இங்கே ஐயர் ஆஃபீஸில் எழுதியிருக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல லேண்ட் இல்லை, உங்களுக்கும் தெரியும். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பேரிகேட் வச்சிருப்போம். லேண்ட் அக்விசிஷனுக்கு எழுதியிருக்குது, 3 ஆயிருக்கு, 3 ஆயிருக்கு. அடுத்து அவார்ட் பாஸ் பண்ணி பணம் கொடுக்கணும். கொடுத்துட்டு தான் பொசிஷன் எடுக்க முடியும். எடுத்துட்டு தான் அந்த ஃபுட் ஓவர் பிரிட்ஜ் ஸ்டார்ட் பண்ண முடியும் சார். நான் சொல்லி முடிச்சிடறேன்.
லேண்ட் இல்லைன்னு சொல்லாதீங்க, லேண்ட் அண்ணாண்ட இருக்குது.
இருக்குது.
இந்த பக்கம் சொல்றேன் சார்.
இல்ல ஸ்கூல் காம்பவுண்ட் நேர்கூட பண்ணி கொடுங்க.
அதான் சார், நம்மளுக்கு ரெண்டு பக்கமும் காலம் போடணும்ல, இந்த பக்கமும் போடணும், இந்த பக்கமும் போடணும்.
இருக்குது, நான் தான் பண்ணி கொடுக்குறோம். லேண்ட் நாங்க பண்ணி தரோம்.
சரிங்க சார், இப்போ எஸ்டிமேட் ரெடி பண்ண அதுதான்
பாதி பிரச்சனை சால்வ். அது நீங்க கிளியர் பண்ணினா போக்குவரத்து
15 செப்டம்பர் ஒரு பக்கம் ரெடி ஆயிடும் சார்.
அந்த கீழே ரயில்வே அண்ணாண்ட வர்றது இல்லை.
சார், இன்னொன்று பார்த்தீங்கன்னா நம்ம கண்டமங்கலத்தில் இதுக்கு முன்னாடி இந்த போஸ்டிங் கேட்டு கிடையாது, ஸ்டீல் கேட்டு போட்டு அது கிடையாது.
எங்களுக்கு அது ஒரு பிரச்சனை இருக்குது.
நம்ம நார்மல் ஆர்சிசி பிஎஸ்சி கேட்டு தான் போட்டு சீக்கிரமாக முடிக்கிற மாதிரி தான் பிளான் பண்ணது. மற்ற இடம் பார்த்தீங்கன்னா அப்படி தான் இருந்தது. இந்த இடம் மட்டும் ஏன் அப்படி இருக்குன்னா, இதனுடைய அகலம் பார்த்தீங்கன்னா 64 மீட்டர் ரயில்வேடைய ஸ்பேன். ரயில்வேஸ்க்குள்ள ஒரு இன்ச்சு கூட உள்ள வரக்கூடாதுன்னு ரயில்வே சொல்லிட்டான். அதை தவிர்க்க வேண்டிய அவசியம் எங்களுக்கு இருக்கிறதுனால தான் இந்த ஸ்டீல் கேடர் ஒன்று ஒன்றும் 550 டன்னு இந்த பக்கம் அந்த பக்கம் இதை வந்து எடுத்து லான்ச் பண்ணி ஃபேப்ரிகேஷன் பண்ணுறது ஈஸி. நீங்களே பார்த்துருப்பீங்க எவ்வளோ கஷ்டப்படுறோன்ட்டு. ட்ரெயின் நிற்கிறது கூட இடம் கிடையாது எங்களுக்கு சைடில். உங்களுக்கு வழி விடக்கூடாதுன்னு எங்களுக்கு எந்த இது மாதிரி கிடையாது சார். டைவர்ஷன் கொடுக்குறது எங்களுக்கு வழி இல்லாததுனால நாங்கள் சுற்றி போக வைக்கிறோம். இங்கே சுத்தமாக கிரேன் நிறுத்தவே இடம் இல்லாததுனால தான் லான்ச்சிங்லேருந்து இவ்வளோ டிலே ஆகுது. இப்போ அதையுமே நாங்கள் ரயில்வே சொல்லியிருந்தோம். லாஸ்ட் டைம் வரும்போது சார் வந்ததை சொல்லி காமிச்சு சொன்னோம், இந்த மாதிரி இஷ்யூஸ் இருக்குது சார் பப்ளிக் எங்களுக்கு, அதனால சீக்கிரமாக எங்களுக்கு பவர் பிளாக் கொடுன்னு கேட்டிருக்கோம். இப்போ அதனால தான் ஒரு பக்கம் லான்ச்சிங் முடிச்சிருக்குது. இப்போ அதை பண்ணி கொடுக்குறது இப்போ இந்த மாதம் 31ஆம் தேதிக்குள்ளே இந்த பிபிசி போட்டுருவாங்க. சர்வீஸ் அந்த கிராஷ் வேறையெல்லாம் வச்சு முடிக்கிறதுக்கு 15 செப்டம்பருக்குள்ளே ஒரு பக்கம் போகிறதுக்கான ரெடி பண்ணிடுவோம் சார்.
சரிங்க சார். இப்போ எங்களுக்கு டூ வீலர் போகிற மாதிரி ஏதாவது ஒரு வழி
சார் அதான் என்ன சொல்ல வந்தேன்னா, ரயில்வேவுடைய ஸ்பேன்ல ஒரு இன்ச்சு கூட
இன்னாண்ட இருந்து வர்றது
சரிங்க சார், வேறு லைனில் மாற்றி விடுங்க.
வரக்கூடாதுன்றதுக்காக தான் எங்களை இந்த மாரி பண்ண சொல்கிறானுங்க. நாங்கள் அதை தான் பண்ணியிருக்கோம்.
சரிங்க சார்.
இப்போ ரயில்வே ஸ்பேனுக்குள்ளே போயிட்டு நாங்கள் பண்ண முடியாது சார். நீங்கள் கலெக்டர்கிட்டையும் ரயில்வேஸ்க்கு தான் எழுதணும். கலெக்டர் எழுதி அவர் அப்ரூவல் வாங்கி கொடுத்தா ரயில்வேஸ் தான் பண்ணுவாங்க. அவங்க ரயில்வே ஸ்பேனுக்குள்ளே எங்களால் எதுவுமே பண்ண முடியாது.
வேலையே நிறுத்திடுங்க சார்.
யதார்த்தத்தை நீங்கள் புரிஞ்சுக்கணும் சார்.
நாங்க ஆட்டோமேட்டிக்கா போயிட்டே இருக்கலாம்.
இருப்பா, இருங்க இருங்க இருங்க, இரு, எல்லாரும் பேச கொஞ்சம் பேச கொஞ்சம் இரு.
போக தேவையில்ல. எங்க கீழே போறோம்.
ஓகே அண்ணா, இங்க பாருங்க அண்ணா, கொஞ்சம் ஸ்வீட்டாக கரெக்டாக ஸ்வீட்டாக அப்படியே நைட்டாக பேசலாம். பேசலாம்ண்ணா.
இன்று கண்டமங்கலம் ஊராட்சி மன்ற தலைவர் பிரியதர்ஷினி முருகன் தலைமையில் ஒரு மாபெரும் கண்டமங்கலத்தில் பொதுமக்கள் சார்பாகவும் அனைத்து கட்சி சார்பாகவும் ஒரு மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்தியிருக்கிறோம். இந்த ஆர்ப்பாட்டத்தினுடைய நோக்கம், கண்டமங்கலத்தில் இருக்கக்கூடிய அந்த ரயில்வே உயர்மட்ட மேம்பால பணி நடைபெற்று கொண்டிருக்கிறது. இது காலதாமதமாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த கிராமத்தை துண்டாடி மூன்றாக துண்டாடி போக்குவரத்தை முற்றிலுமாக நிறுத்தியிருக்கிறார்கள். இதனால் பொதுமக்களும் விவசாயிகளும் பள்ளி கல்லூரி செல்லும் மாணவ மாணவிகளும் முற்றிலுமாக பாதிப்பு அடைந்திருக்கிறார்கள். அதே போன்று இந்த தேசிய நெடுஞ்சாலையில் வள்ளலார் அரசு ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி இருக்கிறது. அந்த பள்ளிக்கு உயர்மட்ட இரும்பு மேம்பாலம் அமைத்து தர வேண்டும். அதே போன்று இங்கே கடந்த காலங்களில் பேருந்து நிலையம் என்பது பழைய காவல் நிலையம் எதிரிலேயும் வட்டார வளர்ச்சி அலுவலக எதிரிலேயும் பஸ் நின்று பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு இருந்தது. இன்றைக்கு நிழற்குடை அமைத்திருக்கிற பேருந்து நிழற்குடை ஒரு கிலோமீட்டர் தள்ளி ஊருக்கு அப்பால் அமைத்திருக்கிறார்கள். அதை மாற்றி கடந்த காலங்களில் எப்படி போக்குவரத்து நின்று சென்றதோ அதே இடங்களில் பஸ் ஸ்டாண்டு கட்டித்தர தேசிய நெடுஞ்சாலையை பொதுமக்கள் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். தொடர்ந்து பொது போக்குவரத்துக்கு இடையூறாக அந்த ரயில்வே கேட்டு பாலம் மூடி இருக்கிறது. அதனை போர்க்கால அடிப்படையில் அதனை திறந்துவிட்டு பொதுமக்கள் பயன்பாட்டுக்கு விட இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக கேட்டுக்கொள்கிறோம்.
சூப்பர். உங்கள் பேர் என்ன?
ஆற்றல்.